இளைஞர்களுக்கு பயனளிக்கும் வகையில் 62,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் இளைஞர் திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு முயற்சியாக நாடு முழுவதும் உள்ள அரசு IIT-களை மேம்படுத்துவதற்கான திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். மேலும் 5 லட்சம் பட்டதாரிகளுக்கு 2 ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அவர், பீகாரில் புதிய திறன் பல்கலைக்கழகம் வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த பல்கலைக்கழகத்திற்கு பாரத ரத்னா கர்பூரி தாக்கூரின் பெயரை மாநில அரசு சூட்டியுள்ளதாக அவர் கூறினார். பீகார் மாநிலத்தில் கல்வியை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். சமூக ஊடகங்கள் மூலம் ஜனநாயகன் பட்டம் கர்பூரி தாக்கூருக்கு சூட்டப்படவில்லை என்றும் மக்களால் அந்த பட்டம் சூட்டப்பட்டது என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஆந்திர மாநில பாஜக திருப்பதியில் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். காதி கிராம தொழில் உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்ட அரங்குகளை பார்வையிட்ட அவர், 5 ஆண்டுகளுக்கு முன்பு நமது பிரதமர் narendramodi தற்சார்பு மற்றும் தன்னிறைவுக்கான அழைப்பு விடுத்ததை நினைவு கூர்ந்தார். சுதேசி பொருட்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதே இந்த அழைப்பின் சாரம் என்று கூறிய அவர், ஒவ்வொருவரும் சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விடுதலை போராட்ட வீரர் கொடிகாத்த குமரனின் பிறந்த நாளையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், 1932ஆம் ஆண்டு சுதந்திர தாகம் கொண்ட தேசபந்து இளைஞர் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தின் போது காவல்துறை நிகழ்த்திய தடியடியில் உயிர் நீத்தவர் மரணிக்கும் தருவாயிலும் மூவர்ண கொடியை இறுக பிடித்தவாறே மரணித்தார் என்று புகழ்ந்துரைத்துள்ளார். இதேபோன்று மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில், இந்திய விடுதலை போராட்ட காலங்களில் அரசியலையும் ஆன்மீகத்தையும் இணைத்து விடுதலை போராட்ட களம் கண்ட தியாகி சுப்பிரமணிய சிவா மிகச்சிறந்த மேடை பேச்சாளராகவும் இதழாளராகவும் அறியப்பட்டவர் என்று கூறியுள்ளார். விடுதலை போராட்ட வீரர் திருப்பூர் குமரனின் பிறந்த நாளையொட்டி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நம் பாரத தாயின் மீது பற்று கொண்டு ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்துக்கு எதிராக நடைபெற்ற அகிம்சை பேரணியில் ஆங்கிலேய காவல்துறையினரின் கொலைவெறி தாக்குதல் தன் உயிரையே பறித்த போதிலும் தன் கையில் இருந்த நம் நாட்டின் தேசிய கொடியை விட்டுவிடாமல் இறுக பற்றி பிடித்தபடி தன் உயிரையே தியாகம் செய்த கொடிகாத்த திருப்பூர் குமரன் என்று பாராட்டியுள்ளார். 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து பட்டியலினத்தவருக்கான தேசிய ஆணைய தலைவர் கிஷோர் மக்வானா இன்று ஆய்வு மேற்கொண்டார். சம்பவம் நடந்த வேலுசாமிபுரத்தில் அவர் மேற்கொண்ட இந்த ஆய்வின் போது கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். கடந்த மாதம் 27ஆம் தேதி வேலுசாமிபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர்.
விடுதலை போராட்ட வீரர் தியாகி சுப்பிரமணிய சிவாவின் 142வது பிறந்த நாளையொட்டி தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைந்துள்ள நினைவிடத்தில் அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று தருமபுரி மக்களவை உறுப்பினர் மணி, சட்டமன்ற உறுப்பினர் GK மணி மற்றும் இளைஞர்கள் உள்ளிட்டோரும் தியாகி சுப்பிரமணிய சிவா நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தலைநகர் புதுதில்லியின் லட்சுமி நகர் பகுதியில் யமுனை ஆற்றில் மாநில அரசு சார்பில் ஆய்வு செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக முதலமைச்சர் ரேகா குப்தா படகில் பயணம் செய்தபடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் அதிகாரிகளும் படகில் பயணித்தனர். ஜம்மு காஷ்மீரில் காலியாக உள்ள 4 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்வது குறித்து பாஜக சார்பில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஜம்முவில் நடைபெற்ற இந்த ஆலோசனையின் போது அக்கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் காலியாக உள்ள இந்த 4 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கு வரும் 24ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒடிசா மாநிலம் கட்டக்கில் துர்கா பூஜையின் ஒரு பகுதியாக சிலைகள் கரைப்பின் போது ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கு அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு சிலைகள் கரைப்பு நடைபெற்ற போது இரு பிரிவினருக்கிடையே மோதல் வெடித்தது. இந்த மோதலின் போது கற்களும் பாட்டில்களும் வீசப்பட்டதால் அப்பகுதியே போர்க்களம் போல மாறியது.